Hi. Uh, good morning, uh, everyone. Welcome back to the series of All About English. Vilification அப்படின்னு ஒரு நவுன். இந்த விலிஃபிகேஷன் அப்படின்னா என்னன்னா இழிவுபடுத்துறது. யாரை இழிவுபடுத்துறது, இல்லை எந்த விதமாக இழிவுபடுத்துறது அப்படின்னா அவர்களுடைய குடும்ப பின்னணியை குறித்து, இல்லைன்னா பெரும்பாலும் பாலிட்டிஷியன்ஸுக்கு அகேன்ஸ்டா இல்லைன்னா பாப்புலர் ஃபிகர்ஸுக்கு அகேன்ஸ்டாக பேசுவாங்க. அப்போ எந்த மாதிரி இழிவு, இவங்க இந்த மாதிரி வர்க்கத்தை சேர்ந்தவர்கள், இவர்கள் இப்படிப்பட்டவர்கள் என்று அவங்களுடைய பாரம்பரியத்தை கெடுக்கிற மாதிரி இருக்கக்கூடியதுக்கு இந்த விலிஃபிகேஷன் அப்படின்னு இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம். அதாவது abusively disparaging speech or writing, பேசுறது எழுதுறது. இந்த டிஸ்பரேஜ் அப்படிங்கிறது எப்படின்னா எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா பரேஜ், பிஏஆர்ஏஜி, இந்த பரேஜ் அப்படின்னா குடும்ப வாரிசு லீனேஜை பத்தி சொல்றது, இல்லை அவங்களுடைய ரேங்க், குடும்ப பாரம்பரியம்னு வச்சுங்களேன் நாம புரிந்து கொள்வதற்காக. அந்த லீனேஜை டிஸ்பரேஜ் பண்றது, அந்த அந்த இதுல இருந்து அவங்கள மாத்தி பேசுறது, அந்த வம்சாவளியிலேருந்து இவங்க மாறிட்டாங்க, இப்படி கிடையாது அவங்க அப்படிங்கிற மாதிரி அவருடைய குடும்ப பின்னணியை பெரும்பாலும் இழிவுபடுத்தும் விதமாக பேசுறத இந்த டிஸ்பரேஜ் அப்படிங்கிறத குறிக்கும். இப்போ வேலிஃபிகேஷனுங்கிறத இது ஜெனரிக் டேர்மா இழிவுபடுத்துதல்ங்கிறதுக்கு பயன்படுத்துறாங்க. இருந்தாலும் இதை இந்த மாதிரி கான்டெக்ட்ல தான் பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க. அது யாருக்குன்னா பெரும்பாலும் பாலிட்டிஷியன்ஸ்க்கு இல்லை பாப்புலராக இருக்கக்கூடிய ஃபிகர்ஸ் இந்த சொசைட்டி அவங்களுக்கு எதிராக பயன்படுத்தும் பொழுது இந்த விலிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிற இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. The widespread vilifications of politicians, அதுதான் இந்த அரசியல்வாதியை பற்றி பரவக்கூடிய இழிவான விஷயங்கள், எங்க பார்த்தாலும் பரவலாக பரவிய இழிவுபடுத்தப்பட்ட விஷயங்கள், இதை தான் இங்க சொல்லியிருக்காங்க. The widespread vilification of politicians.